பேர்ஷியாவின் அரண்மனை ஒருபோதும் அமைதியாக இருக்கவில்லை. தூதுவர்கள் சுருள்களுடன் விரைந்து ஓடினர். அதிகாரிகள் பளிங்கு மண்டபங்களில் தாழ்ந்து வணங்கினர். கல் தரையில் செருப்புச் சப்தங்கள் ஒலித்தன. ஆனால் இந்தக் குழப்பத்தின் நடுவில் ஒருவரின் இதயத்தில் புயல் எழுந்து கொண்டிருந்தது. அவர் ஹாமான். ஹாமான் அரசனின் எல்லா அமைச்சர்களையும் அறிவாளிகளையும் விட உயர்த்தப்பட்டிருந்தான். அவன் எங்கு சென்றாலும் மக்கள் தரையில் வணங்கி மரியாதை செலுத்தினர். அவர்களின் முகம் தரையைத் தொடுமளவுக்கு வணங்கினார்கள். ஹாமானுக்கு அது மிகவும் பிடித்தது. ஒவ்வொரு முறை ஒருவன் அவனுக்கு முன் குனிந்ததும் அவன் மார்பு அகங்காரத்தால் நிரம்பியது. ஆனால் ஒருவன் மட்டும் குனியவில்லை. எல்லோரும் மண்டியிட்ட போதும் நேராக நின்றிருந்தான். அவர் மோர்தெகாய். நாளுக்கு நாள் மோர்தெகாய் அரசனின் வாசலுக்கு வந்தான். அதேபோல ஹாமானும் தினமும் அங்கு வந்தான். அனைவரும் தரையில் விழுந்து வணங்கினார்கள். ஆனால் மோர்தெகாய் மட்டும் தன் கால்களில் நின்றான். சில ஊழியர்கள் கேட்டார்கள், ஏன் நீ மற்றவர்களைப் போல் ஹாமானுக்கு வணங்கவில்லை? மோர்தெகாய் எளிமையாக பதிலளித்தான், நான் யூதன், என் தேவனாகிய ஆண்டவருக்கே வணங்குவேன். அந்தச் சொற்கள் விரைவில் பரவின. விரைவில் ஹாமானின் காதுகளுக்கும் சென்றது. தன் கண்களால் பார்த்ததும் உண்மை என உறுதிப்பட்டான். மோர்தெகாய் வணங்கவில்லை. ஹாமானின் முகம் சிவந்தது. கையடக்கங்கள் இறுகின. அவன் உள்ளம் தீ போல எரிந்தது. அவன் எப்படி துணிகிறான்? நான் யார் என்று அவனுக்குத் தெரியாதா? நான் அரசனின் மிகப் பெருமைக்குரிய அமைச்சர் என்று எண்ணினான். நாள்தோறும் ஹாமானின் கோபம் வளர்ந்தது. ஆனால் தனது அகங்காரத்தால் ஒருவன் மட்டுமே தண்டிக்கப்படுவது சிறியதாகத் தோன்றியது. அவன் இன்னும் பெரியதை விரும்பினான். ஹாமானின் அகங்காரம் வெறுப்பாக மாறியது. மோர்தேகாய் யூதன் என்பதை நினைவுபடுத்திக் கொண்டான். உடனே அவனுடைய வெறுப்பு விஷமாகப் பரவியது. மோர்தேகாயில் மட்டும் நிறுத்த வேண்டுமா? இல்லை, அவனையும் அவன் மக்களையும் அழித்து விடுவேன். யூதர்களை பேரரசிலிருந்து முற்றிலுமாக அழித்து விடுவேன் என்று திட்டமிட்டான். அவன் அரசனிடம் சென்றான். அரசன் அகசுவேரசுக்கு முன் தாழ்ந்து வணங்கினான். ஆனால் இதயத்திலிருந்த வெறுப்பை இனிய வார்த்தைகளின் பின்னால் மறைத்தான். அரசே, ஹாமான் தொடங்கினான், உங்கள் ராஜ்யமெங்கும் ஒரு மக்கள் பரவியுள்ளனர். அவர்கள் மற்றவர்களைப் போல் இல்லை. அவர்களுடைய சட்டங்கள் எங்களுடையவற்றோடு பொருந்தவில்லை. மேலும் அவர்கள் அரசனின் கட்டளைகளை மதிப்பதில்லை. அவர்களை சகிப்பது உங்களுக்கு நன்மை அல்ல. உங்களுக்கு விருப்பமானால் அவர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று உத்தரவு எழுதப்படட்டும்.
அரசன் உண்மையைக் கண்டுகொள்ளாமல் கேட்டான். ஹாமான் கூட அரசரின் பொருளாதாரத்திற்கு வெள்ளி தருவதாகக் கூறினான். கேள்வி கேட்காமல் அரசன் தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி ஹாமானுக்குக் கொடுத்தான். உனக்குப் பொருத்தமானபடி செய் என்று அரசன் சொன்னான். அரச மைவரிகள் அழைக்கப்பட்டனர். அவர்கள் கருப்பு மையில் பேனாவை நனைத்து ஹாமான் உத்தரவிட்ட வார்த்தைகளை சுருள்களில் எழுதினர். ஒரு நாளில் எல்லா யூதர்களும் இளையோர், முதியோர், ஆண்கள், பெண்கள் அழிக்கப்பட்டு கொல்லப்பட்டு முற்றிலும் அழிக்கப்படுவார்கள். அவர்களுடைய சொத்துக்கள் கொள்ளையாக எடுத்துக் கொள்ளப்படும். அந்த உத்தரவு அரசனின் மோதிரத்தால் முத்திரையிடப்பட்டது. குதிரை மேல் கூறிய தூதர்கள் பேரரசெங்கும் புறப்பட்டுச் சென்றனர். இந்தியாவிலிருந்து எத்தியோப்பியா வரை அந்தச் செய்தி பரவியது. ஒவ்வொரு மாகாணத்திலும் மக்கள் உத்தரவை வாசித்தனர். பயம் யூதக் குடும்பங்களை சூழ்ந்தது. தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளை பிடித்துக் கொண்டனர். தந்தைகள் கைகளை இறுக்கப் பிடித்தனர். மூப்பர்கள் துயரத்தில் அழுதனர். ஆனால் அரண்மனையில் குழப்பம் பரவிக் கொண்டிருக்கும் போதும் ஹாமான் அரசனோடு அமர்ந்து குடித்துக் கொண்டிருந்தான். தனது உத்தரவின் வலிமையில் திருப்தியடைந்தான். மோர்தெகாய் எழுதப்பட்டதை அறிந்ததும் அவன் இதயம் உடைந்தது. அவன் ஆடைகளைக் கிழித்து சாக்குப்பை அணிந்து சாம்பலில் அமர்ந்தான். தெருக்களில் பலத்த குரலில் அழுதான். தன் மக்களுக்காக துக்கம் கொண்டான். ஆனால் அது அடுத்த அத்தியாயத்தில் தொடரும். இப்போது பேரரசியில் இருள் படரத் தொடங்கியது. குழந்தைகளே, இந்தக் கதையின் இந்தப் பகுதி கனமாகத் தெரியவில்லையா? ஒருவரின் அகங்காரம் வெறுப்பாக மாறியது. அந்த வெறுப்பு ஒரு பயங்கரமான திட்டத்துக்கு வழிவகுத்தது. ஹாமான் அனைவரும் தன்னிடம் வணங்க வேண்டும் என்று விரும்பினான். ஆனால் மோர்தெகாய் மறுத்தான். ஏனெனில் அவன் தேவனை மட்டுமே வணங்கினான். சில சமயம் சிலர் உங்களை தவறானதைச் செய்யச் சொல்வார்கள், அவர்கள் முக்கியமானவர்களாக உணர்வதற்காக. ஆனால் மோர்தெகாய் போல நாமும் நினைவில் கொள்ள வேண்டும், தேவனுக்கே மட்டுமே வணக்கம் உரியது. முக்கியமான பாடம்: அகங்காரம் ஆபத்தானது. நம்மை நாமே மிக பெரிதாக நினைத்தால் பிறருக்கு தீங்கு செய்யலாம். ஆனால் தேவன் பார்க்கிறார், தேவன் அறிவார். மேலும் அகங்காரிகளின் திட்டங்களை விட தேவனின் திட்டங்கள் எப்போதும் பெரியவை. இன்று இரவு நீங்கள் தூங்கச் செல்லும் முன் நேராக நின்ற மோர்தெகாயை நினைவில் கொள்ளுங்கள். மற்றவர்கள் கோபப்பட்டாலும் அவன் தேவனை மதித்தான். இதையும் நினைவில் கொள்ளுங்கள், தேவன் ஒவ்வொரு தீய திட்டத்தையும் விட பெரியவர். தூங்குவதற்கு முன் மெல்லிய ஜெபம் சொல்லுங்கள். கர்த்தரே, மோர்தெகாய் போல உம்மை மதிக்க உதவி செய்யும். என்னை அகங்காரத்திலிருந்து காப்பாற்றி சரியானதை நிலைநிறுத்த கற்றுக் கொடுங்கள். உமது திட்டங்கள் நல்லவை என்று நம்புகிறேன். இப்போது கண்களை மூடி தேவனின் அமைதியில் ஓய்வெடுங்கள். அவர் கையில் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். பழைய நாட்களில் தம் மக்களை அவர் காத்தது போலவே.
இனிய இரவு சிறுவனே, சிறுமியே. தேவனுடைய அன்பில் பாதுகாப்பாக உறங்குங்கள்.